வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது கால்நடை பராமரிப்பு உதவியாளர் சம்மந்தமான தகவல் தான். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்து நியூஸ் பேப்பரில் வந்திருக்கிற ஒரு சின்ன நியூஸ் கட்டு தான் அது. கால்நடைத்துறை சம்மந்தமான ஒரு சின்ன தகவல்கள், நமக்கு வேண்டிய தகவல்களும் இந்த விஷயத்தில் இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்றத முழுமையாக பார்த்துருவோம். மாற்றுப்பணியால் மன உளைச்சலில் கால்நடை பராமரிப்பு உதவியாளர்கள், இது எட்டு வருட சோ வேதனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன விஷயம், என்ன தகவல் இதில் கொடுத்துருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு பிறகு எட்டு ஆண்டுகளாக காலி பணியிடங்கள் நிரப்பப்படாததால் மாற்றுப்பணி கூடுதலாக வழங்கப்படுவதால் தாங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாவதாக கால்நடை பராமரிப்பு உதவியாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்த ஒரு நாட்கள் அப்படின்றது. ஸோ அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் வந்த நோட்டிஃபிகேஷனுக்கு தான் இப்போ வரைக்கும் ஆள் வந்து ஃபில்லப் பண்ணாமல் அப்படியே ஒரு ஒரு முறையும் கொரோனா காலகட்டம் அது இதுன்னு ஏகப்பட்ட, அதாவது கிட்டத்தட்ட கொரோனாவே ஒரு ரெண்டு வருஷம் தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு வருஷம் ஆகிடுச்சு. இப்போ மீதி ஒரு ஆறு வருஷம் பல்வேறு விதமான காரணங்களால அது வந்து தள்ளி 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 போயிட்டு இப்போ வரைக்கும் இன்னும் ஃபில்லப் பண்ணாமே இருக்காங்க. ஸோ அந்த தகவலை தான் இதில் கொடுத்துருக்காங்க. அதாவது இப்படி ஃபில்லப் பண்ணாதனால இருக்கக்கூடிய நபர்கள் என்னென்ன வேதனைப்படுறாங்க அப்படின்ற தகவல் கூட சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. கால்நடை பராமரிப்பு துறையில் கால்நடை பராமரிப்பு உதவியாளர்களாக தமிழகம் முழுவதும் சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பணிபுரிந்து வருகின்றனர். கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுக்கு பிறகு காலி பணியிடங்கள் நிரப்பப்படாத நிலையில் தற்போது உள்ள கால்நடை பராமரிப்பு உதவியாளர்களே காலி பணியிடங்களில் இரண்டு மூன்று இடங்களில் மாற்றுப்பணி என்ற பெயரில் பணியமர்த்துகின்றனர். இதனால் பணிச்சுமை அதிகரித்து பணியாளர்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து கால்நடை பராமரிப்பு உதவியாளர்கள் கூறுகையில், ஸோ கால்நடை பராமரிப்பு உதவியாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பாருங்கள். மதுரை மாவட்டத்தில் மதுரை, திருமங்கலம் கோட்டங்களில் தொண்ணூற்றி ஆறு கால்நடை மருந்தகங்கள் உள்ளன. சமயநல்லூர், சேடப்பட்டி, திருமங்கலம், மேலூர் ஆகிய நாலு இடங்களில் கால்நடை பெரு மருத்துவமனைகளும் தல்லாகுளத்தில் ஒரு பன்முக மருத்துவமனையும் உள்ளது. இது வந்து மதுரை மாவட்டத்தில் இருக்கிற டேட்டாஸ். ஸோ ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் இதே மாதிரி தான் சேம் நிறைய பணியிடங்கள் அப்படின்றது இருக்குது. நிறைய டிஸ்ட்ரிக்டில் நிறைய பணியிடங்கள் அப்படின்றது இருக்குது. அவங்க கொடுத்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்த எண்ணிக்கையை விட இப்போ வந்து டபுள் ஆர் ட்ரிபிள் ஆகிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. மருத்துவமனைகளில் கால்நடை, அதாவது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி மாவட்டத்தில் நாற்பத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் இருந்தது. தற்போது அதை விட கூடுதல் காலி பணியிடங்கள் உருவாகியுள்ளன. ஸோ நாற்பத்தி ரெண்டு அப்படின்றது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. ஸோ ஆல்மோஸ்ட் பத்து வருஷம் ஆயிடுச்சு இப்போ.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு காலி பணியிடங்களோட எண்ணிக்கை டபுள் ட்ரிபிள் கிட்டத்தட்ட நூறுக்கு மேலே தான் இருக்கும். ஏன்னா எட்டு வருஷத்தில் நிறைய பேர் ரிட்டையர் ஆகி வெளியே போயிடுப்பாங்க, நிறைய பேர் படித்து ப்ரொமோஷன் ஆகி மேலே போயிடுப்பாங்க. ஸோ பல்வேறு விதமான காரணத்தினால இப்போ ஒரு கால்நடை கால்நடை மருத்துவமனையே எக்ஸ்ட்ரா ஒன்று ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பல்வேறு வகையான காரணத்தினால வேக்கன்சி அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகிடுக்கும். கடந்த ஜனவரி மாதமே காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று அறிவித்த நிலையில், அதாவது ஜனவரியிலேயே நிரப்பப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு ஒன்று சொல்லியிருந்தாங்க. நம்மளும் வந்து உங்களுக்கு அதில் நியூஸ் கட்டாக கூட கொடுத்துருந்தோம். ஸோ இந்த மாதிரி இவ்வளோ நாள் வெயிட் பண்ணது நல்ல விஷயம், இதுக்கு மேலே வந்து சீக்கிரமாக அறிவிப்பு, இதற்கான அறிவிப்பு அப்படின்றது கொடுக்க போகிறாங்க, நோட்டிஃபிகேஷன் எல்லாமே ஃபுல்லாக பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஜனவரிலையும் வீடியோக்கள் அப்படின்றது இது சம்மந்தமாக போட்டிருந்தோம். அதை தான் அவங்களும் மேலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அறிவிப்பு வெளியான நிலையில் அதன் பிறகு அதற்கான நடவடிக்கை கிடப்பில் போடப்படுது. சேம் அதே தான் ஜனவரியில் அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது கொடுத்தாங்க, இப்போ சீக்கிரமாக ஃபுல்லாக பண்ணிடுவோம் அப்படின்னு. பட் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அதை அதை வந்து கிடப்பில் போட்டாங்க. எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே அதுக்கப்புறம் எதுவுமே வரலை. ஸோ இதுக்கப்புறம் எந்த ஒரு இதுவுமே வராமல் இருக்குது. பல்வேறு மாவட்டங்களில் மண்ட மண்டல இயல் இயக்குனர் பதவியில் உள்ளவர்கள் பணி ஓய்வு பெறும் காலம் நெருங்கி வந்த காரணத்தினால் அவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடவில்லை. ஸோ இது ஒரு காரணம். அடுத்து பல மாவட்டங்களில் மண்டல இணை இயக்குனர் பதவிகள் காலியாக உள்ள நிலையில், அதாவது பல மாவட்டத்தில் காலியாகவும் இருக்குது, கூடுதல் பொறுப்பு வகித்து வரும் துணை இயக்குநர்கள் காலி பணியிடங்களை நிரப்புவதில் அக்கறை காட்டுவதில்லை. அதிகாரிகள் இப்படிக்கு தங்களுக்கான பொறுப்புகளை தட்டி கழிப்பதால் இருக்கின்ற கால்நடை பராமரிப்பு உதவியாளர்களை கொண்டு காலி பணியிடங்களை சமாளிக்க, அதாவது இப்போ இருக்கிற நபர்களை வச்சு மீதி காலியாக இருக்கிற இப்போ அதாவது ஒரு ஒரு இடத்துல ஒரு நபர், அதாவது ஒரு டிஸ்ட்ரிக்கு இப்போ அஞ்சு இடத்துல ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது அப்படின்னா ஒரு இடத்துல பார்க்க வேண்டிய நபர் மூணு இடம் நாலு இடத்துல பார்க்குற மாதிரி இருக்குது. அதை தான் சொல்லியிருக்காங்க. சமாளிக்க முடியாமல் ஒவ்வொரு கால்நடை பராமரிப்பு உதவியாளருக்கும் இரண்டு அல்லது மூன்று இடங்களில் மாற்றுப்பணி வழங்கியுள்ளனர். அதாவது ரெண்டு இடத்துல மூணு இடத்துல பார்க்குற மாதிரி வந்து மாற்றுப்பணி வழங்கியுள்ளனர்னு சொல்லியிருக்காங்க. கால்நடை மருத்துவர்கள், கால்நடைத்துறை அதிகாரிகள் இதுபோல் காலி பணியிடங்களில் கூடுதல் பொறுப்பாக பணிபுரிகின்ற போது அவர்களுக்கு கூடுதல் பொறுப்பு என்ற பெயரில் பயணப்படி மற்றும் கூடுதல் ஊதியம் வழங்கப்படுகிறது. ஆனால் கால்நடை பராமரிப்பு உதவியாளர்களுக்கோ மாற்றுப்பணி என்ற பெயரில் கூடிய ஊதியம் பயணப்படி இல்லாத கூடுதல் பணி வழங்கப்படுகிறது. அதாவது எந்த ஒரு பயணப்படியும் ஊதியமும் இல்லாமல் கூடுதல் பணி மட்டும் வழங்குறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்சம் ஊதியம் பெறும் கால்நடை பராமரிப்பு உதவியாளர்களுக்கு மாற்றுப்பணி என்ற பெயரில் எந்தவித பணப்பலனுமே இல்லாத கூடுதல் பணி வழங்கப்படுகிறது. கால்நடை பராமரிப்பு உதவியாளர்களுக்கு மிக தொலைவில் உள்ள காலி பணியிடங்களில் மாற்றுப்பணி வழங்கப்படுவதால் பேருந்து போக்குவரத்து செலவு மட்டுமே மாதத்திற்கு மூன்று முதல் நான்காயிரம் வரைக்கும் செலவாகிறது.
வாங்கும் ஊதியத்தில் மூன்றில் ஒரு பங்கை பஸ் செலவுக்கே செலவழித்தால் பணிபுரிந்து என்ன பயன்? மேலும் தற்போது கோமாரி நோய் தடுப்பூசி, புரிவெல்லா தடுப்பூசி பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் நிரந்தர பணியிடத்தில் தடுப்பூசி பணிகளை முடித்து மாற்று பணிபுரியும் இடத்திற்கும் தடுப்பூசி பணிகளுக்கு செல்ல வேண்டியுள்ளது. அதாவது நிரந்தரமாக ஒரு இடத்துல இருப்பாங்கள்ல, அங்கேயும் தடுப்பூசி போடணும், மாற்று பணிக்கும் கொண்டு போய் அங்கே கொண்டு போய் தடுப்பூசி போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகாலையிலேயே தடுப்பூசி வழங்கும் மாவட்ட தலைமை நிலையங்களுக்கு சென்று தடுப்பூசிகளை பெற்று முகாம் நடக்கும் இடம் சென்று கொடுக்க வேண்டியுள்ளது. பெண்கள் கால்நடை பராமரிப்பு உதவியாளராக இருந்தால் அதிகாலை வேலையில எழுந்திரிக்கணும், கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க அப்படின்றது எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. மதுரை மண்டல கால்நடை பராமரிப்பு இயக்குனர் நந்தகோபாலிடம் இதை பற்றி கேட்டபோது, காலி பணியிடங்களை நிரப்புவது அரசின் முடிவு, விரைவில் இந்த நிலை மாறும் என்று குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்து பேப்பரில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதிலேருந்து அதாவது இந்த தகவல் மூலிமா, அதாவது இது வந்து பேப்பரில் வந்து நியூஸ் கட். ஸோ இந்த தகவல்கள் இல்லாமல் ஒரு சில தகவல்கள் அப்படின்றது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அது ஏதாவது தெரிஞ்சுது அப்படின்னா அதை வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் மூலிமா நீங்கள் பண்ணுங்கள். அதை வந்து நிறைய நண்பர்கள், அதாவது எந்த தகவலுமே கிடைக்காத ஒரு நண்பர்களுக்கு அது வந்து ஹெல்ப் ஹெல்ப் பண்ணும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை. ஸோ இது சம்மந்தமாக நம்ம அடுத்தடுத்த அப்டேட் அப்படின்றது கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும், ஏன்னா முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா சொல்லலாம் அப்படின்ற மாதிரி இருந்தோம். பட் இப்போ வந்துட்டு ஏதாவது ஒரு சின்ன விஷயம், சின்ன அப்டேட், இதை பற்றி ஏதாவது ஒரு தகவல் கிடைச்சாலும் கண்டிப்பாக நம்மளும் அதை வீடியோவை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா கேண்டிடேட்ஸ் நிறைய பேர் இதை பற்றி அதை கேட்டுக்கிட்டே இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இதனுடைய அப்டேட் அப்படின்றது, அதாவது அவங்க எதுவுமே கண்டுக்கல, எதுவுமே போடலை அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. வரப்போகுது வரப்போகுது வரப்போகுதுன்னு ஒரு ஒரு நாளுமே சொல்கிறாங்க. ஒரு ஒரு நியூஸ்லேயும் ஒரு ஒரு இதுலேயுமே வந்து இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அதனால தான் நமக்கும் அந்த எதிர்பார்ப்பு அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ கேண்டிடேட்ஸ்கிட்டையும் சேம் அதே தான், அந்த எதிர்பார்ப்பு அப்படின்றது ஒன்று இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அவங்க எதுவுமே சொல்லலைன்னா கூட யாருக்கும் எதுவும் தோண போகிறதில்ல. பட் அதற்கான அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால தான் எல்லாருமே வந்து கண்டிப்பாக இதை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தடுத்த அப்டேட்ஸ் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளும் வீடியோ போடுவோம். உங்களுக்கு தெரிந்த தகவல்களை நீங்களும் கமெண்டில் சொல்லுங்கள், தெரியாத நபர்கள் தெரிஞ்சுக்குவாங்க. வேறு எதுவும் சந்தேகம்னாலும் கமெண்டில் கேளுங்க. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.